வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர் வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகி. நன்றி. இன்றைக்கி அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டை சொல்லும் போது நான் அப்பன் வீட்டு அப்படின்னு சொன்னதுக்கு நிர்மலா சீதாராமன் பதிலடி கொடுத்தாங்க. அவங்க வந்து அந்த இதை நிவாரணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்க்க போகிறாங்க நேரடியாக. இப்போ என்னங்கிற அப்படின்னா, அது என்ன கெட்ட வார்த்தையா? இவங்களுக்கு கெட்ட வார்த்தை சாதாரண வார்த்தை எல்லாம் ஒன்று தான் திமுக பொறுத்த வரைக்கும். என்ன அவன் வேணா அப்படி பம்பு வர்றது தன்னை காரியம் ஆகுன்னா, இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த மாதிரி பேசுவாங்க. இப்போது இவங்க கொடுத்துருக்காங்க, திருப்பி பார்த்து கொடுக்குறதுக்குள்ளே அப்பா வீட்டு பணமாண்ணா நீ 1000 ரூபா வாக்குறுதி கொடுத்து எல்லோரும் கொடுக்குறேன்னு, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி அதை பிரித்து இவங்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாண்டா? அது யார் அப்பா வீட்டு பணம்? கேட்பான்ல மக்கள். ஸோ அண்ணாமலை சொல்கிற மாதிரி திமுகன்ற தீய சக்தி முழுவதும் தொடை தெரியப்படும்ட்டார். அந்த நிலைமைக்கு ஆயாச்சு, அதனால தான் இப்போ தட்டுறது. இதுக்கடுத்து கம்யூனிஸ்ட்டு, அது ஒரு சந்தா கூட்டணி 25 கோடி வாங்கினாங்கன்னு சொன்னார் ஸ்டாலினை. அவங்கள வச்சு பேச வைக்கிறது திருமாவளவன். அது தப்பு செஞ்சுருக்காரு. இவ்வளோ கோடி எப்படி ஒரு மனுஷன் கிடச்சிது? 10,000 20,000 கோடி பொன்முடிங்கிற நபருக்கு. அந்த ஆள் தான். அதாவது மக்களுக்கு சேவை செய்ய பண்ணாலே எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டான். அந்த பொன்முடிங்கிற ஆள் இப்போ வந்து இலாக்கால மந்திரியாக வச்சுருக்கு. ஏன்னா 30 நாளைக்கு இப்போ வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டில் கிடச்சிருன்னு ஒரு நப்பாசை, அது கிடைக்க போகிறதில்ல. இலாக்கால மந்திரியாக இப்படி எத்தனை இலாக்கால மந்திரியாக வரிசையாக வச்சுப்பாங்கன்னு தெரில. எல்லாத்தையும் அங்கே தான் கேபினெட் நடத்தணும், சிறையில் தான் போய் கேபினெட் நடத்தணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த உதயநிதி நம்பர் இதுக்கு முன்னாடி சனாதனம் பேசின மாதிரி 3 ஸ்டேட்டில் வாஷ் அவுட் ஆயிடுச்சு, அவங்க கூட வராதுன்னு சொன்னாங்க. மத்திய பிரதேசில் காங்கிரஸ் கேண்டிடேட் கமல்நாத். அதே மாதிரி இப்போது அப்பன்ற அப்படி இதோட அஃபெக்ட் நீங்கள் 3 மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படி சொல்லியிருக்கா. அப்படி அதாவது உதயநிதி பேச பேச இந்தி கூட்டணி ஏற்கனவே காணாமல் போயிருக்கு. இப்போ கூட கெஜ்ரிவால் பாருங்கள், 3வது சம்மன் கொடுத்துருக்கு, லாலு பிரசாத் பையன் துணை முதல்வர் கொடுத்துருக்கு. இதில் அப்பீர் ஆகலைன்னா அடுத்து கைது தான் கெஜ்ரிவால். இந்த நிலமை இங்கேயும் வந்துடும். மார்ச் டைமில் இன்னொரு 3 மாதத்தில் ஒரு கேஸில், அது மெட்ரோ வேறு ஏதோ தெரியாது. ஏன் இப்போ அந்த இவங்களை இது பண்ணாங்க இல்லையா, ஒரு நபர் லஞ்சம் வாங்கினாருன்னு லஞ்சம் கொடுத்தவர் அவர் டீனு, மெடிக்கல் டீன், அவரும் லஞ்சம் சம்பாதிச்சுனா தான் கொடுத்தாரு அந்த இடி அதிகாரிக்கு. அது சும்மா இவங்க வந்து டிவிஎஸ்சியெல்லாம் உள்ளே விட்டு கட்சிக்காரெலாம் உள்ளே போய் பண்ணாங்களே, அந்த கேஸ்லேயே அமித்ஷா பிடிக்கலாம். அது டிஜிபி விளக்கம் கேட்க தேவையில்லைன்றாங்க. அது டேரெக்டாகவே பண்ணியிருக்கலாம். அது சிக்கல் ஸ்டாலினுக்கே வந்திருக்கும். எதில் வரும்னு தெரியாது. மார்ச்சில் ஸ்டாலினுக்கே சிக்கல் வரப்போகுதுங்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறாங்க, முதல்வர்ன்றதே தெரியாது, எல்லாம் பிஜேபி தான் குத்தம் சொல்கிறான்பாங்க, அவருக்கு எதுவுமே தெரியாது, ஜாலியாக இருக்காருன்ற மாதிரியும் ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாங்க.
பொன்முடியே எதுவும் பேசலை, யார் யாரோ பேசுகிறாங்களே, அவர் எதுவுமே பேசலை. இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் பேரிடர் குறித்து இந்த சொல்லலை, தேசிய பேரிடருக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி காங்கிரஸ் ஆட்சியிலேருந்து அறிவிச்சதே இல்லை, அதுக்கான சட்டம் இருக்கான்னே இல்லை. இவங்கெல்லாம் சும்மா பேரிடர் அறிவி அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து இந்த காங்கிரஸ் உட்பட சில மூணாந்தார நாலாந்தர கட்சியெல்லாம் பேச விட்டுட்டு தூண்டிகிட்டு இருக்கும் திமுக அப்படின்னு இருக்காங்க. ஸோ உதயநிதி பேச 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 இங்கே அந்த அங்கே ஒரு பப்புன்னா இங்கே உதயநிதி இங்கே தமிழக பப்பு, அந்த பப்பு ராகுல் இந்திய பப்பு. அப்போது அது ஒளிஞ்சிருச்சு காங்கிரஸ். அடுத்து இப்போ என்னென்னா தமிழகத்தை நோக்கி அவங்க பார்வை திருப்பியாச்சு. ஏன்னா மக்களுக்கு ஒன்றும் விரோதம் ஒன்றும் இல்லை, மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுத்து நல்லது செய்யணும்னா இதில் தொட தெரியணும் திராவிட. இப்போ இந்த கேஸ் இன்னும் 4-5 பேர்த்துக்கு வரப்போகுது. KKS sir, அப்புறம் தங்கம் தென்னரசு, இவங்க எல்லாமே அந்த சொத்தை அதிகம் காமிச்சு வருமானத்தை கம்மி கம்மி பண்ண ஒரே பேட்டர்ன் பொன்முடி மாதிரி. அடுத்து ஐ பெரியசாமி. ஐ பெரியசாமி வந்து அந்த வீட்டு வசதி துறையில் கருணாநிதிட்ட இருந்த செக்யூரிட்டி ஒரு நிலம்லாம் கொடுத்து அவர் யாருக்கோ விற்றுட்டார் அதை. அந்த மாதிரி பல கேஸ் இருக்குது. அப்புறம் துரைமுருகன் கேட்க வேண்டாம். இந்த ஒரு 2 வாரமாக வந்து அந்த ஒரு அதிகாரி நியமித்ததில் அவர் சுணக்கமாகி போச்சு. நல்ல வேளை ஐஐடியில் அந்த அளந்து எடுத்தாங்க மணல்லாம். இப்போ மழை பெஞ்சது எங்கே போய் மணல்லாம் அடுக்க முடியும்? 12 அடி ஆழம் அந்த டெப்த்து போகிறேன். ஸோ அப்போ அதிகாரி மாற்றியாச்சு. அதே மாதிரி ஆனந்த் வெங்கடேஷ் சார் அவரும் வந்து சென்னை கொண்டு போயாச்சு. ஸோ இனி ஸ்பீடப் ஆகும் மணல். துரைமுருகன் வரிசையாக ஒரு இந்த 2 பேர் ஆயிடுச்சு. இந்த வரிசை அனிதாராசன் ஒரு 6-7 மந்திரி, அப்புறம் டிஆர் பாலு, ஸ்டாலின் உட்பட வந்துடும். இது என்ன பியூட்டினா, எம்பி முடிஞ்சப்புறம் கனிமொழி தலையில் திமுக, கனிமொழி தான் ஏக்நாத் ஷிண்டேங்கிறாங்க. அது இப்போ தெரியாது. 24 தேர்தல் முடிஞ்சவங்க கூடி ஏடிஎம்கே நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டு விடும், உடஞ்சிருன்றாங்க. அப்படியானால் கவர்னர் ஆட்சி தான் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் சென்ட்ரல் என்ன ஃபீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் வைப்பாங்க. ஸோ அதை நோக்கி தான் போகும். ஒரு விதத்தில் தப்பி தவறி திமுக ஆட்சி வந்து நல்லது, மக்களுக்கு தெரியும், எல்லாம் வெட்ட வெளிச்சமாகி போச்சு. அதை இப்போ மழையில் பார்த்தோம். ஸோ ஈஸி வழி திமுக பண்ணி கொடுத்துட்டாங்க, கொடுத்துருச்சு அப்படின்னு தெரியுது. இப்போ மக்கள் கோபத்தின் விளைவு தான் திமுக தாங்க முடியாதுன்றதே அண்ணாமலை சொல்லிட்டார். தென் மாவட்டத்தில் மிக கனமழை வாய்ப்பு இருக்கிறது என்று வானிலை தெரிவித்தும் எந்தவித முன்னேற்பாடும் செய்யலை. ஆட்சியில் இருப்பு திமுக அல்லது வானிலை ஆய்வு மையமா? திமுக அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன என்பதை மக்கள் கூற தயாரா?
அப்போ இந்த ஆண்டு துவக்கத்திலே மத்திய அரசு 813 கோடி வழங்கியாச்சு. இப்போ 450 கோடி முதல் தவணை. தமிழக அரசு 1263 கோடி கையில் இருக்கிறது. அதுக்கு மேல் இந்த ஆண்டுக்கான இரண்டாம் தவணை 450 கோடி கொடுத்தாச்சு மிக்ஜாம் புயலுக்கு. நாளை இதில் எங்கே தாமதம் என்று முதல்வர் கூறுகிறார். பேரிடர் இழப்பு நிவாரண நிதி மத்திய குழு ஆய்வு செய்து அதன் பின்பே விடுவிக்கப்படும் என்பது ஸ்டாலின் தெரியாதா? கையில் இருக்கும் நிதியில் என்ன நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்? திமுக அரசின் தவறுகளை மறைக்க மத்திய அரசின் மீது பழி போட்டு ஆடும் நாடகம் எத்தனை நாளுக்கு செல்லுபடி ஆகும்? அப்போது இதுக்கு முன்னாடி 2008லேயே இப்படி தான் இழப்பீடாக 3789 கோடி கூறியது. காங்கிரஸ் அரசு வழங்கியது வெறும் 523 கோடி தான். அதே மாதிரி தான் ஜெயலலிதா அவங்க 2002ல் கேட்கும்போது வெறும் 100 100 சில்லற கோடி தான் கொடுத்தாங்க காங்கிரஸில். இப்போ இன்னும் புதுசாக என்னமோ 12,000 கோடி 15,000. அவங்க அசஸ்மெண்ட் என்ன ஆகும், கேட்குறதுல அப்படி தர மாட்டாங்க. ஸோ தமிழக அரசின் வழக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் காலதாமதமாக மத்திய குழு பேரிடர் ஆய்வு வந்தது. தற்போது அடுத்த நாளே மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்கு. தங்கள் நிர்வாக தோல்வியெல்லாம் பொதுமக்களை இன்னலுக்கு ஆளாக்கிவிட்டு மத்திய அரசு மீது பழி போடும் போக்கை திமுக இனியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மடைமாக்கும் போக்கெல்லாம் முறையும் வெற்றி பெறாது. மக்களுக்கு உண்மை தெரிய வரும்போது அவங்க கோபத்தின் உச்சத்துக்கு போயிடுவாங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இந்தி கூட்டணி தோல்வி செதறப்போகுது, பிரதமர் கண்டி சொல்ல முடியாது. ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது நல்லதுதான். இந்த 70 திமுக கடலை கரைச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பார் உதயநிதி அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லிட்டார். ஸோ முற்றிலும் அவங்களே ராகுல் எப்படி பண்ண அந்த மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாத கட்சிகள் இருந்து என்ன பயன்? இத்தனை வருஷம் பார்த்தாச்சு இல்லையா? அதுதான். அதனால் எந்த வித பிரயோஜனமும் இல்லை, எதுவும் எதிர்பார்க்கவும் முடியாது. அது இப்போ நல்லா புரிஞ்சிட்ருப்பாங்க. இனி எக்காலத்துக்கும் தலை தூக்க முடியாது. அவ்வளோ. பொறுத்து பார்ப்போம். நன்றி.